நாங்கெல்லாம் சாப்பிட்டோம். இன்னைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு சீக்கிரமே லைவ் போட்டோம்னு நினைக்கிறேன், இல்லையா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Hello, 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 hello. யாரையும் காணோம். யா. Hello, good evening, good evening. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? இல்லை, டே சூப்பராக போச்சா? யாரையுமே காணோம். பெட்டர். எஸ். அப்படி ஒன்றும் நம்ம சேனல் அதிகமாக காணோமே. நம்ம ஃப்ரெண்ட்ஸாக தேடி பிடிக்கணுமோ? ஆனால் என்னப்பா, எப்பயுமே நான் தான் லேட்டாக வருவேன், ஃப்ரெண்ட்ஸாக சீக்கிரம் வந்துடும். இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸு சீக்கிரம் ஒருத்தர் நான் சீக்கிரம் வந்துட்டேன். Hi, hello, hello. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்னமோ இந்த கோல்டு லைட்டாக வந்தால் போதும், அதை விட்டுட்டு போகவே மாட்டேங்குது இல்லையா? எஸ். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டு தூங்கிட்டீங்களோ? மழை காலம் வந்து இல்லை சூடாக டீ பஜ்ஜிலாம் சாப்பிட்டு தூங்கிட்டாங்களோ? இருக்கலாம். ஆமாவா? நாங்கள்லாம் வந்து சாப்பாடு, ரசம், ஊறுகாயோட ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸை பார்க்க இன்றைக்கி 9:30க்கு கரெக்டாக 9:45 ஆகிடுச்சா? எஸ், இன்றைக்கி தான் கொஞ்சம் சீக்கிரம் டைம் கிடச்சிருக்கு. பட் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே காணுமே. ஹலோ, ஹலோ, நான் கூப்பிடுறத கேட்கலையோ? ஒருத்தர் லைவ் போட்டிருக்காங்க, நிறைய லைவ் போட்டிருக்காங்க. பட் ஆள் யாருமே காணுமே. Hi, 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 hi. இல்லை, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? டே சூப்பராக போச்சு உங்களுக்குலாம். இன்னைக்கு வந்து எங்களுக்கு சத்தியமாக சொல்கிறேன், ஏதோ ஒரு மொக்கையாக போச்சு.
நான் நல்லா இருக்கோம் பிரதர், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். சாப்பிட்டீங்களா? நாங்கள்லாம் சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு தான் நாங்கள் வந்து லைவ் சீக்கிரம் வந்திருக்கோம். ஒரே ஒருத்தவங்க தான் பார்க்குறாங்க. ஸோ டுடே ஸ்பெஷல் வந்து இன்னைக்கு வந்து ரசம், ஒயிட் ரைஸ். வெளியே நான் தூங்கு. மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு ஃபேவரட் தான் பிரதர். எல்லாம் ஸ்பெஷல்னாலே சிக்கன் மட்டன் சொல்லுவாங்க. ஸ்பெஷல்னால் ரசம் தான் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே. சின்ன பிள்ளைகளுக்கு பிடிச்ச சாப்பாடு ரசம். எஸ். இன்னைக்கு உங்கள் ஊரில் எல்லாம் மழை பெஞ்சுச்சா ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் வந்து சும்மா அப்பப்போ அப்பப்போ லேசாக கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சுச்சு, அவ்வளோதான். மகாதேவன் வணக்கம். வணக்கம் பிரதர், வணக்கம். இல்லை என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நாங்களாம் சாப்பிட்டாச்சு. பட் நேற்று கொஞ்சம் டைம் கொஞ்சம் சீக்கிரம் கிடச்சிருக்கு. ஸோ லைவ் போட இன்னைக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரம் லைவ் போட வந்துட்டோம், வேறு ஒன்றும் இல்லை. My village today rain. Super brother. Hi சகோ, நல்லா? அவங்க ரொம்ப நல்லா இருக்கும் பிரதர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா, வீட்டில் எல்லாரும் சூப்பராக இருக்காங்க. மிக்க சூப்பர். ஆனால் என்னன்னு தெரியல, எல்லா பேரும் லைவ் வந்து லைவ் பார்க்க சீக்கிரம் வந்துடுவாங்க. நான் லேட்டாக லைவ் போடுவேன். இன்றைக்கி நான் லைவ் போட சீக்கிரம் வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக யாரையும் காணோம். நீங்கள் எந்த ஊர் சகோ? நாங்கள் வந்து திண்டுக்கல் பிரதர். நீங்கள் எந்த ஊர்? அட்வான்ஸாக வந்து தீபாவளி நேற்று வாழ்த்து விஷஸ் பண்ணோம். பட்டு இன்னைக்கு வந்து ஒரு சின்ன அப்டேட் என்னென்னா, அதுக்கு ஒன் செகண்ட். உங்கள் ஸ்கூல் நாங்கள் ஸ்கூல் முடிச்சிட்டோம் பிரதர். ஸ்கூல் முடிச்சாச்சு. மெமரிஸ் மட்டும்தான் இருக்கு. Memories with friends. Salem மாவட்டம். Super brother. உங்களெல்லாம் மழையா? இங்கே ஓரளவுக்கு மழை. அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு. அதாவது வந்து சின்ன அப்டேட் என்னென்னா, இது வந்து தீபாவளி, இது வந்து அட்வான்ஸாக விஷ் பண்ணியிருந்தோம் இல்லையா? இன்றைக்கி வந்து வேறு ஒன்றும் இல்லை. தீபாவளி பர்ச்சேசிங் பண்ண போகிறவங்க, சும்மா அவுட்டிங் போகிறவங்க, வெளியே இந்த மாதிரி எங்கிட்ட கோயிலுக்கு எங்கன்னா போகிறோம் வரோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஹெல்மெட் மாட்டிக்கோங்க. Safety first. இது வந்து ஃபேமிலியாக போனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் கூட யார் கூட போனாலும் சரி, இது வந்து சேஃப்டி ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து ஒரு சின்ன மிஸ்டேக்கில் வந்து சில ஆக்சிடெண்ட் ஏதோ ஒன்று நடக்குது. அது வந்து சில பேர்த்துக்கு சொல்ல தேவையில்ல. சில பேர் ஒருத்தர் நம்மள விட்டுட்டு போயிடுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து சின்ன சின்ன இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஆனால் வந்து சொல்கிறேன், சேஃப்டியாக இருங்க. எங்கே வேணாலும் பார்த்து சுதாரணமாக போயிட்டு வாங்க. ஹெல்மெட் மாட்டிக்கோங்க எப்பயுமே. அதான் ஃபஸ்ட்டு. உங்கள் கூட இருக்கவங்கள வந்து சேஃபாக வந்து நம்ம கூட்டிகிட்டு போனாலும் சரி, நம்ம சேஃப்டியாக போகணும்னு நினச்சாலும் சரி, எப்பயுமே வந்து ஹெல்மெட் மாட்டிக்கோங்க. பைக்கில் போகிறவங்க பார்த்து சுதாரணமாக ரோட் கிராஸ் பண்ணாலும் சரி, பைக்கில் ட்ராவல் பண்ணாலும் சரி, பார்த்து சேஃபாக போங்க. பை வீட்டுக்கு வாங்க. ஓகே. ஏதோ இன்றைக்கி சொல்லணும்னு தோணுச்சு, ஸோ சொல்லியிருக்கேன். கேட்டால் சொல்லுங்கள் அப்படிதான் எங்கள் மேமை. ஓகே. இன்றைக்கி வந்து எங்களுக்கு ஓகே பிரதர், சேஃப்டியாக ஓட்டுங்க. அது என்னவோ தெரில, நமக்கு வந்து லைஃபோட பிளேஸ் செட் ஆனதுலேருந்து எனக்கு வந்து என்னமோ அதே லைஃபோட இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. ச்சே. அதாவது வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறது, கண்டினியூஸாக ஒரு இடத்துல வந்து லைவ் போட ஆரம்பிச்சது வந்து இடம் சேஞ்ச் பண்ணிட்டா லைஃப் இது பண்ணுறதுக்கு ஒன்றும் செட் ஆகலை, எனக்கு செட் ஆகலை.
இன்னைக்கு எல்லா வீட்லையும் என்ன ஸ்பெஷல்? எங்கள் வீட்டில் ரசம், ஊறுகாயோட இன்னைக்கு வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். பட் இன்னைக்கு வந்து நிறைய பேர்த்து வீட்டில் வந்து தீபாவளிக்கு என்ன சமைக்கலாம் அந்த மைண்ட் தாட்டில் இருக்கவங்களாம் அட்வான்ஸாக புக் பண்ணி நிறைய சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போயே பலகாரம்லாம் சுட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது தீபாவளிக்கு. ஆனால் இந்த வருஷம் தீபாவளி மாதிரி தெரியல மேக்ஸிமம் யாருக்குமே. அதான் பெரிய கவலை. எங்களுக்கெல்லாம் தீபாவளி மாதிரி இல்லை பிரதர். ஆல்வேஸ் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாம் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க தீபாவளியை? எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களா? இல்லை போகிற போக்கில் போட்டு விட்டுட்டீங்களா? உங்களுக்கு தெரியாது சொல்லிட்டாங்க. அதாவது நான் இப்போ காலேஜ் முடிச்சு 5-6 வருஷம் ஆச்சு. 6, 7, 8, இப்படி 5-6 வருஷம்னா மேக்ஸிமம் 9 இயர்ஸ் ஆயிடுச்சு. நாங்கள் ஸ்கூல் டேஸ் முடிச்சு. இப்போ தான் முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே அஞ்சுன்னா 6, 9 வருஷம் ஆச்சு நாங்கள் காலேஜ் இது ஸ்கூல் முடிச்சு. ஸோ டக்கு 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 டக்குன்னு போயிடுதா. ஸோ அவங்க யாருக்குமே ஞாபகம் இருக்காது. அவங்க எத்தனை ஸ்டூடெண்ட்டை கிராஸ் பண்ணி வந்திருப்பாங்க, நம்ம மட்டும் ஞாபகம் இருக்குமா? பட் எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. ஓ, சேஃப்டியாக போயிட்டு வாங்க பிரதர். ஆல்வேஸ். என்ன யாருமே
இன்னும் கேட்க மாட்டேன் நீ. என்ன?
ஒரு hostel 3 years.
எடுத்து விட்டு நான் உன்கிட்ட.
Hostel 3 years, 2 years hostel 2 வருஷம் தான் படித்தோம்.
மோனி, நீ லைவே போட வேணாம், வந்து இந்த பிள்ளைய பாருவா.
எஸ்.
ஒரு டிவி
ம்.
டிவியை காலையில் பிடுங்கி உள்ள வச்சாரு.
எஸ் செல்வி சிஸ்டர். ம். Cooking Selvi sister. ஞாபகம் இல்லை. ஆ, தெரியும். ஓகே. இன்னைக்கு வந்து லைவ் கூட கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு. பட் ஆனால் லைவ் வந்து கட் பண்ண வேண்டியதாக போச்சு. So sad. இன்னைக்கு வந்து லைவ் போடுறதுக்கு ஒன்றும் இது இல்லை. Okay friends, all of you good night. நாங்கள் வந்து லைவ் நாளைக்கு கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, கரெக்டாக லைவ் முடிக்க போகிறப்ப தான் யார் ஃப்ரெண்ட்ஸ் வர்றாங்கப்பா எப்போ பார்த்தாலும். நான் இவ்வளோ நேரம் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். Hostel 3 years and water supply. தெரியலையே. ஓ, ஹாஸ்டலுக்கு 3 வருஷம் வாட்டர் சப்ளை பண்ணிட்டுருக்கீங்க. Super brother. நாலு பேர் பார்த்துட்ருக்காங்க என் லைவை. இப்போ ரெண்டு பேர் தான். சூப்பர். அப்போ இன்னைக்கு நான் லைவ் போகிறது வேஸ்ட்டு இல்லையா? எஸ். நான் என்னமோ இந்த இடத்துல வந்து எனக்கு லைவ் போகிறதுக்கு இதாகலை. ம். போங்க, வர்றேன். ம். உனையா தானே? ம். ஆ, சரி. ம். சரி, போ வரேன், போ வரேன். எங்கள் வீட்டில் இந்த அழைப்பு வந்துருச்சு. ஒருத்த பாண்டி, இரவு சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டோம் பிரதர். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் வந்து என்ன ஸ்பெஷல்னா ரசம், ஒயிட் ரைஸ், ஊறுகாய் முடிச்சிட்டோம். மேடம், சவுண்டு வேணாம், படுங்க. ஆ.
போ படுங்க.
சோறு.
ம்.
சோறு சாப்பிடலாம்.
சரி இரு. ம், போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து லைவை வந்து கட் பண்ணுறோம்.
படுக்க சொன்னேன் உன்னைய.
ம்.
நான் நல்லா திட்டி நீ லைவ்ல இருந்தாலும் பார்க்க மாட்டேன் நான்.
ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் லைவ் நாளைக்கு கட் பண்ண கண்டினியூ பண்ணுறோம்.
நான் சொல்லிட்டேன், நான் லைவ்.